மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, பண நெருக்கடியில் நம்புங்கள் என்பதை குறித்து இப்போது பார்ப்போம். பண விஷயத்தில் தேவனை நம்புவது உங்களுக்கு கடினமாக இருக்கிறதா? குறிப்பாக பண பற்றாக்குறை இருக்கும் போது. நான்சி சொல்கிறார்கள், அவர்கள் ஒரு இளம் பெண்ணாக இருந்தபோது அவர்களுடைய தகப்பனார் கடுமையாக உழைத்து உருவாக்கிய தொழிலில் பெரிய நிதி பின்னடைவுகளை சந்தித்தார்களாம். அந்த கடினமான காலத்திலே அவர்களுடைய அப்பா அவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தார்களாம். அவர்களிடத்தில் உள்ள அனைத்தும் தேவனிடமிருந்து வந்தவை, அவை அனைத்துமே அவருக்கு சொந்தமானவை. தேவன்தான் எல்லாவற்றிற்கும் உரிமையாளர். அவர்களிடத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளாதார ஆசீர்வாதத்தையும் கொடுத்தவர் அவர்தான். அந்த ஆசீர்வாதத்தை வழங்கியது ஒரு பிசினஸோ தொழிலோ கிடையாது, ஒரு விதமான முதலீடு கிடையாது, பங்குச்சந்தை கிடையாது, ஒரு ஆரோக்கியமான பொருளாதாரம் கிடையாது என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்களாம். அதை குறித்து வேத புஸ்தகத்தை பார்ப்போம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்கிறது. அதனால் நிதி நெருக்கடி என்பது தேவன் எப்படி நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், எப்படி நம்முடைய குறைகளை நிறைவாக்குகிறார் என்பதை மற்றவர்கள் பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அதனால் நீங்கள் அவரை நம்பும் போது மற்றவர்கள் சொல்லுவார்கள், அவளுடைய கடவுளை பாருங்கள், அவர் எவ்வளவு நல்லவர், அவருடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்கிறார், அவருடைய வாக்கை காக்கிறார், அவர் அதிசயமானவர் அல்லவா என்று சொல்வார்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களிடம் உள்ள ஒவ்வொரு பொருளாதார ஆசீர்வாதமும் உம்முடைய கரத்திலிருந்து வருகிறபடினால் உமக்கு நன்றி ஐயா. நீரே எல்லாவற்றிலும் உரிமையாளராக சொந்தக்காரராக இருக்கிறீர் ஐயா, அதற்காக நன்றி ஐயா. அதனால் எங்கள் பண பற்றாக்குறையை உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்க நீர் வல்லவராக இருக்கிறபடினால் இந்த சூழ்நிலையில் நாங்கள் உம்மை நம்ப எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது நான்சி டிமாஸ் வாகமுத்தி, இயேசுவை தேடி 24 June 2025 என்ற ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.